திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி இந்துக்களே, முருகபக்தர்களே, அணிதிரள்வோம்.
சற்று முன் மீண்டும் திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு, இந்த திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அதாவது எந்த கும்பல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலை மீது சென்று ஆடு வெட்டுவேன் கோழி வெட்டுவேன் கிளம்பிய அதே கும்பல் தான் இந்த போஸ்டர் அடிச்சிருக்காங்க. இந்த போஸ்டர்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரி 18ஆம் தேதி சமபந்தி விருந்து நாங்க போட போறோம், ஆடு கோழியை அறுத்து, அதற்கு மதுரை வாழ் அனைத்து மத சகோதரர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் மற்றும் அரசியல் கட்சி இயக்கங்கள் அப்படின்னு இந்த போஸ்டர் வந்து இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. முக்கியமா இந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு எவ்வளவு பெரிய ஹிந்துக்கள் எதிரே எவ்வளவு பெரிய ஒரு எழுச்சி உருவாகி திருப்பரங்குன்ற மலைக்கு லட்சக்கணக்கான மக்கள், ஹிந்து மக்கள் வந்து இது எங்களுடைய மலைன்னு காட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த நிலையில மீண்டும் ஹிந்துக்களுடைய மனதை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த போஸ்டர் அடிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு சிறுவன் பேசிய ஒரு தரமான ஒரு வீடியோ இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
நீங்க வெறி பிடிச்ச நாத்திகவாதியா இருக்கும்போது நாங்க கடவுளை வணங்கினோம்னா மதவெறி பிடிச்சவங்களா, பட்டை போட்டு பொட்டு வச்சு ருத்ராட்சம் அணிஞ்சோம்னா பேரு சங்கி. அப்போ இந்த கடவுளுடைய பெயர்களை வச்சிருக்கவங்க எல்லாருமே சங்கிங்க தானே? இங்க ஜாதி இல்ல மதம் இல்ல அப்படின்னு போராடுற எல்லாருமே அவங்களுடைய ஜாதி கொடியையும் அவங்களுடைய மதத்து கொடியையும் தூக்கிக்கிட்டு ஜாதியும் இல்லை மதமும் இல்லை அப்படின்னு போராடுறாங்க. எந்த கிறுக்கனாச்சி ஜாதி கொடியையும் மதத்து கொடியையும் தூக்கிக்கிட்டு ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு போராடுவாங்களா? உண்மை என்னன்னா ஜாதியும் கிடையாது மதமும் கிடையாது. மனுஷங்க இருக்காங்க, கடவுள் இருக்காரு. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச முறையில நம்ம வணங்குறோம், அவ்வளவுதான். குர்ஆன் வசனம் 31:30 இஸ்லாத்துக்கு எதிரானது தர்கா அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. தன்னை இஸ்லாமியரா உணர்ந்த யாருமே தர்காவுக்கு செல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அடுத்தது நம்ம ஹெச் ராஜா அவர்கள் வந்து திருப்பரங்குன்றம் murugan கோவிலுக்கும் மற்றும் மலையில உள்ள விஸ்வநாதர் கோவிலுக்கும் தரிசனத்திற்காக சென்றிருக்காரு. தற்போது அவரை அந்த காரை நிறுத்தி அங்க உள்ள காவல்துறையினர் ஹெச் ராஜா அவர்களுடன் வாக்குவாதம் செய்றாங்க. அதற்கு ஹெச் ராஜா அவர்கள் கொடுத்த தரமான பதிலடியை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
தொழுகை பண்ற முஸ்லீம நீ இன்னைக்கு தொழுகை பண்ணாதன்னு நீங்க சொல்லிடுங்க. நான் என் லைஃப் லாங் ஆள் விட்டு வந்துடுறேன் சார், உங்க வீட்டு வேலைக்காரனா வரேன். சொல்லுங்க பாப்போம், தைரியம் இருக்கா உங்களுக்கு? சொல்லுவீங்களா? அப்ப இன்னைக்கு போய் சாமி கும்பிடாதுன்னு சொல்றீங்க என்ன? சொல்லுங்க. முஸ்லீம 5 நேரம் தொழுகை இல்லை நீ பண்ணப்படாதுன்னு சொல்லுங்க. தடுத்து பிடுங்க ஒரு முஸ்லீம. வாழ்நாள் பூரா உங்களுக்கு அடிமை சார் ராஜா. உங்களுக்கு தைரியம் இருந்தா சொல்லுங்க சார். ஒரு முஸ்லீம் சொல்ல முடியுமா? ஒரு ஹிந்துவை பார்த்து நீ சாமி கும்பிடாதங்கிறீங்க.
சாமி கும்பிடலாம், சாயங்காலம் கும்பிடலாம், நாளைக்கு கும்பிடலாம், வாங்க.
ஏன் அவன் 5 நேரம் தொழுகை அந்த நேரம் மீறுவானா? ஞாயிற்றுக்கிழமை மாசுக்கு போற கிறிஸ்டியனை நீ மாசுக்கு ஞாயிற்றுக்கிழமை போகாத, திங்கக்கிழமை போய்க்கோ சொல்லுவீங்களா? சொல்லுங்க சார்.
வாங்க, welcome to
யாரா இருந்தா என்ன, நீங்களே கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
சார்.
நான் இன்வைட் பண்ணி வீட்டுக்கு காபி சாப்பிட வந்தாங்கன்னா that's all right.
சார் காரைக்குடி கமலம்.
அப்ப என் ஃப்ரெண்டு ஏன் பண்றீங்க? அராஜகம், சட்ட விரோதம்.
கண்டிப்பா வீடியோ பார்த்திருப்பீங்க. அதாவது நம்ம ஹிந்துக்கள் எந்த அளவுக்கு மத சார்பற்று நடுநிலையாக மதம் என பிரிந்தது போதும்னு எவ்வளவு சகோதரத்துவமா விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா அதே ஹிந்துக்களை எந்த அளவுக்கு சீண்ட முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாற்று மத சகோதரர்கள், ஏன் இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் இந்த மாதிரி அந்த மலையில தான் நாங்கள் ஆடு கோழி வெட்டுவோம், இந்த மலை எங்களுக்கு தான், சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லி வேண்டுமென்றே ஹிந்து சகோதரர்களுடைய மனதை புண்படுத்தும் இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு என்ன பாடம் புகட்டுவது அப்படின்னு நமக்கு தெரியல. ஹிந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. நீங்க மீண்டும் பிப்ரவரி 18ஆம் தேதி நீங்க அங்கதான் ஆடு கோழி அறுப்பீங்க அப்படின்னா இதற்கு பிறகு ஹிந்துக்களுடைய பொறுமை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதாவது சில நாட்களுக்கு முன்பு ஹிந்துக்கள் அங்க போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க 4ஆம் தேதி. அந்த 4ஆம் தேதி அற போராட்டம், அறவழி போராட்டம் தான் அறிவிச்சிருந்தாங்க. ஆனா பிப்ரவரி 18ஆம் தேதி நீங்க சொல்ற மாதிரி அங்க ஏதாவது சம்பவங்கள் இது போல ஆடு கோழி அறுத்து அங்க சமபந்தி விருந்து நீங்க வந்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அதன் பிறகு ஹிந்துக்களுடைய, ஹிந்து முன்னணியுடைய, பாஜகவினுடைய முருக பக்தர்களுடைய போராட்டம் எந்த மாதிரி இருக்குன்னு நமக்கு தெரியாது. இதை எச்சரிக்கையாக கூட எடுத்தீங்க. தயவு செஞ்சு ஹிந்துக்கள் முஸ்லிம்கள் வந்து ஒற்றுமையாக சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டில் ஹிந்துக்களுடைய மத உணர்வை மதித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஹிந்துக்கள் எந்த அளவுக்கு முஸ்லிம்களுடைய மத உணர்வை மதித்து வாழ்கிறார்கள் அப்படின்னு நீங்க அதர் ஸ்டேட்டை பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மதித்து வாழ்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஹிந்துக்களுடைய மத உணர்வு மற்றும் கடவுள் நம்பிக்கையில தயவு செஞ்சு தலையிடாதீங்க. ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றம் மலையுமே முருகருடைய மலை, புனித மலை. அந்த மலையை அசுத்தப்படுத்தாதீங்க. அதை மீறி அங்க ஏதாச்சும் சம்பவங்கள் நடந்ததுன்னா அதன் பிறகு ஹிந்துக்களுடைய அவங்களுடைய அந்த பொறுமையும் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு முருக பக்தர்களும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.